Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு சிக்கன் சுக்கா எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அது கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், இது கூட கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ரெண்டு கிராம்பு, இது கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ட்ரை பண்ணால் போதும், ரொம்ப தீய வச்சிடாதீங்க. இப்போ இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நேவாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து அஞ்சு ஆறு பூண்டு பல் எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு வந்து ஈவனாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறத விட இது மாதிரி உரலில் இடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மசாலாவை இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்காம தான் செய்ய போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து எப்பொழுதுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு வந்து அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு வந்து எந்த விதமான மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம வறுத்து ட்ரை பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். சிக்கன் மசாலாவோ இல்லை வேறு எந்த மசாலாவோ இதுக்கு வந்து சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம வந்து அந்த காஷ்மீர் மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் வந்து நல்லா கலர் கொடுக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சிக்கனும் வந்து நல்லா தண்ணி விட்டு வரும், அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது கூட கெட்டி தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நம்ம ஃபைனலாக இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை தூவிக்கலாம். தூவிட்டதுக்கப்புறம் இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு இடித்தது, அந்த மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணி அரைச்சது, இதெல்லாம் நல்ல ஒரு மணமாக இருக்குது. இது வந்து நீங்கள் பிரியாணிக்கு இல்லை ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.